அனைவருக்கும் வணக்கம். தினகரன் நாளிதழில் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கு வெளியாகி இருக்க Aarvam IAS Academy யின் TNPSC group two மாதிரி வினாவிடைய பார்க்க போகிறோம். வரலாறு தொடர்பான கேள்விகள் முப்பத்தைந்து கேள்விகள் இருக்கு இன்றைக்கு. இந்த கேள்விகளை நமக்காக தொகுத்து வழங்கியிருக்காங்க ஐயா மு சிபிகுமரன் அவர்கள். கேள்வியை பார்த்துருவோம். நூற்று முப்பத்து ஒன்று, ஹொய்சாளர்களின் நினைவு சின்னங்கள் காணப்படுவது? விடை ஆப்ஷன் பி ஹாலபிட் மற்றும் பேலூர். நூற்று முப்பத்து இரண்டு, கீழ்கண்ட எந்த இணைகள் சரியாக இணைக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் பி குஷானர்கள் காந்தாராக்கலை. நூற்று முப்பத்து மூன்று, கீழ்கண்ட எந்த ஒரு நகரத்தில் லிங்கராஜர் ஆலயம் அமைந்துள்ளது? Answer option A Bhubaneswar. நூற்று முப்பத்து நான்கு, கீழ்கண்ட எந்த ஒரு ஆங்கிலேயர் முதன் முதலாக பகவத்கீதையை ஆங்கிலத்தில் மொழி மாற்றம் செய்தவர்? Answer option B Charles Wilkins. நூற்று முப்பத்தஞ்சு, கீழ்கண்ட எந்த வரிசை சரியான கால வரிசையை குறிப்பிடுகின்றது? ஆன்சர் ஆப்ஷன் டி சங்கராச்சாரியார், ராமானுஜர், சைத்தன்யர். நூற்று முப்பத்தாறு, பண்டைக்கால இந்தியாவில் கீழ்கண்ட எந்த ஒரு நகரம் கிழக்கிலிருந்து மேற்கு மற்றும் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கிச் செல்லும் வணிக பாதைகளுக்கு சந்திப்பு மையமாக விளங்கியது? Answer Ujjaini. So option B. நூற்று முப்பத்தேழு, கீழ்கண்ட பௌத்த சமயத்தினைச் சேர்ந்த சமயவியல் அறிஞர்களில் கனிஷ்கரோடு தொடர்புடையவர் யாவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அனைவரும். அஸ்வகோசர், வசுமித்ரர், பார்ஷ்வா, சங்கரக்சர், தர்மாத்ரதர், மாத்ரிசேடர் எல்லாருமே. நூற்று முப்பத்தெட்டு, கனிஷ்கர், குவிஷ்கர் மற்றும் வாசுதேவர் விநியோகித்த நாணயங்கள் எவை? Answer option A one two three four எல்லாமே இங்கே கொடுத்துருக்கிறது. தங்கம், தாமிரம், வெள்ளி, காரியம். நூற்று முப்பத்தொன்பது, ரோமானிய அரசுகளுடன் முதன் முதலாக வணிக உறவுகளை தோற்றுவித்தவர்கள் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி தமிழர்கள் மற்றும் சேர அரசுகள். நூற்று நாற்பது, கீழ்கண்ட எந்த ஒரு வெளிநாட்டவர்களின் இந்திய அரசுகள் தங்க நாணயங்களை அச்சிடவில்லை? ஆன்சர் ஆப்ஷன் டி ரெண்டு மற்றும் நாலு, பார்த்தியர்கள், சாகர்கள். நூற்று நாற்பத்தொன்று, சரியான இணைகளை தேர்வு செய். ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டு மட்டுமே, பாலர்கள், வங்காளம். நூற்று நாற்பத்தி இரண்டு, தவறான இணைகளை தேர்க. இதுக்கு வந்துட்டு ஆன்சர் ஆப்ஷன் சி எல்லாமே, அனைத்தும்.
நூற்று நாற்பத்தி மூன்று சிறப்பு வாய்ந்த விருபாக்சா ஆலயம் அமைந்துள்ள இடம் எது? Answer option A Hampi. நூற்று நாற்பத்தி நான்கு ஹசாரா ராமசாமி கோவிலை கட்டியவர் யார்? Answer option B Krishnadevarayar. நூற்று நாற்பத்தைந்து ஹசாரா ராமசாமி கோவில் அமைந்துள்ள இடம் எது? Answer option D Hampi. நூற்று நாற்பத்தாறு சரியான இணைகளை தேர்க. இதற்கு விடை வந்துட்டு ஆப்ஷன் பி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று. ஒன்று வந்து சகல்கானி நாற்பது பேரின் குழு, ரெண்டு ரேவார் போர் முகமது காசிம், மூன்று மாமலுக் ஆட்சி குத்புதீன் ஜபக்.
சப் இன்ஸ்பெக்டர் தேர்வின் சாதனை வெற்றியாளர் Aarvam IAS Academy யின் மாணவர் டி யுவராஜ் பாராட்டி கௌரவிக்கப்படுகிறார்.
நூற்று நாற்பத்தேழு தவறான இணைகளை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி ரெண்டு மற்றும் மூன்று. தங்கா தங்க நாணயம், ஜித்தால் வெள்ளி நாணயம். அடுத்தது நூற்று நாற்பத்தி எட்டாவது கேள்வி, சரியான இணைகளை தேர்க. இதற்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு. நாலுமே வந்துட்டு சரியான இணை தான். தர்வுல் ஷாபா மருத்துவமனை, ஜிஸ்யா தலவரி, தமாஸ்ரின் மங்கோலிய தளபதி, லஹ்ஜத் இ சிக்கந்தர் சாஹி இசை வடிவம். நூற்றி நாற்பத்தொன்பது திவான் இ ரியாசத் கீழ்கண்ட எதனோடு தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் டி சந்தை. நூற்று ஐம்பது சோந்தார் அல்லது தக்காவி எனப்படுவது? விடை ஏ விவசாயத்திற்கான கடன். நூற்று ஐம்பத்தொன்று சரியான இணைகளை தேர்க. இதற்கு ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் என்னன்னு பார்த்துருவோம். திவான் இ கைரத் ஏழை முஸ்லிம்களின் பெண்மக்கள் திருமணத்திற்கு உதவும் துறை. திவான் இ முஸ்டகராஜ் நிலுவையில் உள்ள நில மற்றும் விவசாய வரிகளை வசூல் செய்வதற்கான துறை. அலாய் தர்வாஜா குதுப் மினாருக்கான நுழைவு வாயில். திவான் இ பந்த்கான் அடிமைகளுக்கான துறை. நூற்று ஐம்பத்தி இரண்டு சரியான இணைகளை தேர்ந்தெடு. இதற்கான ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு. தாக் படைவீரர்களுக்கான அங்க அவயங்கள் பற்றிய குறிப்புகள். ஹூலியா குதிரைகளுக்கு முத்திரையிடுதல். நூற்று ஐம்பத்தி மூன்று நவ்ரோஜ் எனும் பண்டிகையை இந்தியாவில் அறிமுகம் செய்தவர் யார்? Answer option A Balban. நூற்று ஐம்பத்தி நான்கு நாற்பதின்மர் குழு அல்லது ஜகல்கானி எனும் அமைப்பை அழித்தவர் யார்? Answer B Balban. நூற்று ஐம்பத்தைந்து சரியான இணைகளை தேர்க. இதற்கு விடை வந்துட்டு டி அனைத்தும். ஷானாமா பிர்தௌசி, கிதாபுல் ஹிந்த் அல்பருனி, தபகத் இ நஸ்ரி மின்காஜ் சிராஜ், துக்ளக்நாமா அமீர் குஸ்ரு. நூற்று ஐம்பத்தாறு சுலைமான் எனப்படுபவர் யார்? ஆன்சர் ஏ அரேபிய பயணி. நூற்று ஐம்பத்தி ஏழு கற்பூர மஞ்சரி மற்றும் காவிய மிமாம்சம் நூல்களை எழுதியவர் யார்? Answer option C Rajasekar. நூற்று ஐம்பத்தெட்டு கீழ்கண்டவற்றுள் ருக்மி என அறியப்படும் அரசு எது? பாலர்களின் அரசு. So answer option D. நூற்று ஐம்பத்தொன்பது சரியான இணைகளை தேர்க. இதற்கு விடை ஆப்ஷன் பி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று. ஒன்று வந்து மிகிர்போஜா பிரதிகாரர்கள், இரண்டு கோபாலர் பாலர்கள், மூன்று தண்டிதுர்கா ராட்டிரகூடர்கள். நூற்று அறுபதாவது கேள்வி, கீழ்கண்ட ஆட்சியாளர்களுள் யாரொருவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி கோபாலர். அடுத்து நூற்று அறுபத்தோராவது கேள்வி, சரியான இணைகளை தேர்க. இதற்கு விடை வந்து ஏ ஒன்று இரண்டு நான்கு. ஒன்று கீதகோவிந்தம் ஜெயதேவர், இரண்டு வந்து கைலாசநாதர் ஆலயம் முதலாம் கிருஷ்ணர், நாலு கஜ்ராகோ சண்டேலர்கள். நூற்று அறுபத்தி இரண்டு தவறான இணைகளை தேர்க. இதற்கு விடை ஆப்ஷன் சி நாலு சிகபாலவாதம் பானுபட்டர். இதுதான் தவறு. நூற்று அறுபத்து மூன்றாவது கேள்வி, பூரியில் ஜெகநாதர் ஆலயம் மற்றும் லிங்கராஜர் ஆலயம் போன்ற பிரசித்தி பெற்ற ஆலயங்களை கட்டியவர் யார்? ஆன்சர் ஏ அனந்தவர்மன் சோதா. நூற்று அறுபத்து நான்கு பட்டினம் எனப்படுவது எது? மூணு சுழினா பட்டினம் எனப்படுவது எது? இதற்கு விடை வந்துட்டு ஆப்ஷன் டி துறைமுக நகரங்கள். நூற்று அறுபத்தைந்து சோழர் காலத்தின் நிர்வாக அலகுகளை இறங்கு வரிசையில் அமைக்கவும். இதற்கு விடை வந்து option B three one two four. So three வந்து மண்டலங்கள், அடுத்து வளநாடுகள், அதுக்கப்புறம் நாடுகள், இறுதியாக கூரம்கள். இந்த கேள்வியோட இன்றைய மாதிரி வினாவிடை நிகழ்ச்சி நிறைவு பெறுது. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Aarvam IAS Academy யின் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.